அதாவது மனிதர்களுடைய பிரச்சனை என்னென்னா, மனிதர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்க கட்டுப்பாட்டில் இல்லை, எல்லாருமே மற்றவங்க கட்டுப்பாட்டில் இருக்காங்க. அதனால தான் கடவுள் அப்படிங்கிற மற்றவங்க வந்து நம்மளை வந்து காப்பாற்றணும். நான் என்னுடைய முதலாளியோட கட்டுப்பாட்டில் நான் என்ன வேலை செய்யணுங்கிறத என் முதலாளி தான் தீர்மானிக்கிறார். நான் என்ன சாப்பிட்ணுங்கிறத என் வீட்டில் இருக்கிற பெண்கள் தீர்மானிக்கிறாங்க. அவங்க சமைக்க வைக்கிறத நான் சாப்பிட்றேன், ஆனால் அது என்னுடைய விருப்பம் கிடையாது. இப்படி பிறரது விருப்பத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் ஒரு வேலை செய்கிறேன், நான் ஒரு நெசவாளி, நான் ஒரு விவசாயி, நான் உற்பத்தி செய்கிற காய்கறிகள் யாருக்கும் மற்றவங்களுக்கானது, எனக்கானது கிடையாது. நான் மற்றவங்களுக்காக வேலை செய்கிறேன், மற்றவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறேன். நான் ஒரு நெசவாளி, மற்றவங்களுக்கான ஆடைகளை நான் நெய்கிறேன். என்னுடைய ஆடைகள் எனக்கு 1 2 போதும், ஆனால் நான் டெய்லி 100 ஆடைகளை நான் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கேன். நான் மற்றவங்களுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கேன், மற்றவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறேன். அப்போ அதனால் என்னை மேம்படுத்திக் கொள்ள நான் என்ன பண்ணுறேன், இன்னொருத்தர் வெளியில் இருக்கிற இன்னொருத்தர் கடவுள், அவர் வந்து என்னை வந்து மேம்படுத்தணும், அவரை நான் நம்புகிறேன். என்னுடைய முதலாளி எனக்கு சம்பளத்தை அதிகப்படுத்தணும், முதலமைச்சர் யாராவது வரமாட்டாரா, அவர் வந்து என்ன, பிரதமர் யாராவது ஒழுங்காக வரமாட்டாங்களா, அவங்க வந்து நம்மளை முன்னேற்றுவாங்க அப்படின்னு சொல்லி நாம் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. இதான் அடிமைத்தனம்ங்கிறது. நம்மளை யாரோ ஒருத்தர் கட்டுப்படுத்துகிறாங்க, நாமளும் யாரையோ ஒருத்தரை கட்டுப்படுத்துகிறோம். இதுதான் அடிமைத்தனம் அப்படின்றது. இந்த அடிமைத்தனம் தான் இங்கே உள்ள கடவுள் நம்பிக்கைக்கு இதான் காரணம். நம்மளை வந்து நாம் வந்து நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, நம்மளை முன்னேற்றணும்னா அது இன்னொருத்தரால், வெளியில் இருக்கிற இன்னொருத்தரால் முடியும். அதுக்கு பேர் தான் கடவுள், முதலாளி, முதலமைச்சர், பிரதமர் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.